லூயா பிரை ஜலால் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் மேசு கேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன் தேவன் தம்முடைய வார்த்தையாகிய ஆகிய மன்னா மூலமாக தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேசுகிறார் அந்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெரிய மாணவர்களே இந்த காலை வேளையில் கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு நல் வார்த்தை கொடுத்து உங்களை ஆசிர்வதிக்க இருக்கிறார் நேற்று இரவு வரைக்கும் நீங்கள் சோர்ந்து போய் ஆண்டவரிடத்தில் கூட ஒரு நம்பிக்கையில்லாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு தடை ஏதோ ஒரு சஞ்சலம் தவிப்பு ஏதோ ஒரு காரியம் இன்னும் கைகுடி வராத ஒரு நிலை ஏதோ ஒரு பிரச்சனைக்கு முடிவில்லாத நிலைமை இப்படி பல விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் பற்றாக்குறைகள் வேலையில் பிரச்சனை கு குடும்ப சூழ்நிலையில் சமாதானமற்ற நிலைமை இதெல்லாம் உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம் மனம் கலங்காதிருங்கள் உங்களுக்கு ஒரு தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் கொடுத்து உங்களை பலப்படுத்துகிறார் சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தாம் சங்கீத பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள் கர்த்தாவே சிறுமை பற்றவுடைய வேண்டுதலை கேட்கிறீர் கேட்டிருக்கிறீர் அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர் வேண்டுதலை கேட்டிருக்கிறவரும் இறுதியத்தை ஸ்திரப்படுத்துவருமான கத்தர் இந்த காலவெளி உங்களை சந்திக்கிறார் அல்லே லூயா அலே லூயா உங்கள் வேண்டுதலை கேட்டிருக்கிறார் உங்களை ஸ்திரப்படுத்துகிறார் பெரிய மாணவர்களே ஒவ்வொரு முறையும் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் நீங்கள் ஜபிக்கிற ஜபம் வீண் போவதில்லை கர்த்தர் கேட்டிருக்கிறார் கர்த்தர் கேட்டிருக்கிறார் ஆண்டவரை நோக்கி ஜபிக்கிற ஜபம் இன்றைக்கு நம் இருதியத்தை ஸ்திரப்படுத்துகிறது பலப்படுத்துகிறது பிரியமானவர்களே சங்கீதம் இருபத்தி ஏழு பதினாலாம் வசனம் சொல்லுகிறது அவர் காத்திருக்கிறவர்கள் உடைய இறுதியத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார் நீங்கள் தேவ சமூகத்தில் ஜபத்தில் காத்திருங்கள் அது மாத்திரமல்ல வேத வார்த்தையில வேத வார்த்தை உங்களுக்கு ஆறுதல் படுத்தும் ஸ்திரப்படுத்தும் அந்த வாக்குத்தத்தங்களிலே உங்களை ஒப்பு கொடுத்து காத்திருங்கள் உங்கள் விண்ணப்பம் கேட்கப்பட்டிருக்கிறது ஆனால் உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை ஸ்திரப்பட வேண்டும் விசுவாசம் ஸ்திரப்பட வேண்டும் அபருகாம் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டார் பாருங்கள் எப்பொழுதெல்லாம் அவருக்கு சோதனை பலவீனம் போராட்டம் வந்த பொழுதெல்லாம் வாக்குத்தத்தை அவர் விசுவாசித்தார் ஸ்திரப்பட்டார் நீங்களும் நானும் வாக்குத்திலே ஸ்திரப்பட வேண்டும் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த நம்பிக்கையின் காரியங்களிலே ஆண்டவருக்காக நாம் செய்கிற ஊழியத்தில் நாம் ஸ்திரப்பட முடியும் வார்த்தைகள் நம்மை ஸ்திரப்படுத்தும் சோர்ந்து போகாதிருங்கள் ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்பி வைக்க வல்லவராக இருக்கிறார் இந்த கால வேளையில் கூட கர்த்தர் ஒவ்வொரு வேண்டுதலை கேட்டிருக்கிறார் உங்களுக்கு ஒரு பதில் கொடுத்து உங்களை ஆசிர்வதிக்கப் போகிறார் கண்களை மூடி ஜபிப்போமா பரோக பிதாவே பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலும் நோக்கி பார்த்து ஜபிக்கிற ஓவருக்காய் ஜபிக்கிறேன் ஆண்டு ஒரு சிறுமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நீர் விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறீர் இப்பொழுது அவர்கள் சோர்ந்திருக்கிற நிலைமையிலிருந்து அவள் இறுதியத்தை ஸ்திரப்படுத்தி ஒரு நம்பிக்கை கொடுத்து ஒரு ஒரு விசுவாசத்தை கொடுத்து ஒரு சமாதானத்தை கொடுத்து ஒரு திடமனதை தைரியத்தை கொடுத்து நிச்சயமாக முடிவுண்டு நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்லி இறுதியத்தை ஸ்திரப்படுத்தும்படி ஜபிக்க வியாதி படுக்கை மாறட்டும் கண்ணீர் பாதைகள் மாறட்டும் துக்கத்தின் நாட்கள் முடிவுக்கு வரட்டும் இதுவரைக்கும் மேற்பட்ட பலவீனங்கள் சோர்வுகள் விடுவிக்கப்படட்டும் ஜபிக்க முடியாத ஒரு நிலமிலிருந்து விடுவித்து நிமிர்ந்து ஆராதிக்க ஜபிக்க வாழ உதவி செய்ய முடிச்சு ஜபிக்கிறோம் பா இப்பொழுது நம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் பிடிக்கட்டும் ஒவ்வொரு வாழ்க்கையும் புதுப்பிக்கட்டும் ஒவ்வொருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆசீர்வாதம் வரட்டும் ஸ்திரப்படுத்தும் நம்பிக்கையில் ஜபத்தில் வைராக்கியத்தில் உமக்காக வாழ வேண்டிய காரியத்தில் உண்மையிலே நீதியிலே பரிசுத்திலே ஸ்திரப்படும்படி உண்மை நோக்கி காத்திருக்க வேதத்தில் காத்திருக்க வேதத்தை வாசித்து காத்திருக்க உதவி செய்யும் இயேசுபின் நாமத்தில் இந்த வாக்கு தத்தங்கள் இந்த நிமிஷத்தில் ஸ்திரப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே நீர் உயிரோடு இருக்கிறீர் சில வேலை ஜெயமெடுத்த வல்லமை ஒவ்வொருவரை தொட்டு பலப்படுத்தட்டும் வியாதிகள் சுகமடையட்டும் பிரச்சனைகள் மாறட்டும் எல்லா கடன் பிரச்சனைக்கு முடிவு வரட்டும் வேலையில்லா பிரச்சனை மாற்றி ஒரு வேலையை நீங்கள் கட்டளீடுபட்டு ஜபிக்கிறேன் குடும்ப சமாதானம் ஒருமனு அன்பு ஐக்கியம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு வாழ்க்கை வாழ்க்கை ஸ்திரப்படட்டும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து சுபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் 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 காட் பஸ் யூ ஆண்டவர் விண்ணப்பத்தை கெட்டிருக்கிறார் உங்கள் உள்ளத்தை ஸ்திரப்படுத்தியிருக்கிறார் மனம் கலங்காதிருங்கள்